அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்தே பாரத் ரயில்களுக்கு நல்ல வரவேற்பு இருக்குது. அந்த வகையில் இப்போ புதுசாக ராமேஸ்வரத்துலேருந்து காரைக்குடி வழியாக சென்னைக்கு வந்தே பாரத் ரயில் இயக்கப்பட இருக்கின்றது. இது இரு மார்க்கத்திலும் இயங்கும். விரைவாக செல்ல விரும்பும் பயணிகளுக்கு இது ஒரு வரப்பிரசாதம். சென்னையிலிருந்து 7 மணி நேரத்தில் ராமேஸ்வரம் போய்விட முடியும். இந்த ரயிலில் முன்பதிவு செய்த பயணிகள் மட்டும்தான் பயணிக்க முடியும் அப்படின்றது ஒரு தனி சிறப்பு. இப்போது இந்த பதிவில் நம்ம எந்தெந்த நிறுத்தங்களில் நின்று செல்லும், என்ன நேரம் அப்படின்ற கால அட்டவணையை விரிவாக பார்க்கலாம். இந்த புதிய வந்தே பாரத் ரயில் சென்னை எக்மோரிலிருந்து அதிகாலை 5:30 மணிக்கு கிளம்புது. தாம்பரம் 5:50க்கு வந்து 5:52க்கெலாம் எடுத்துடுறாங்க. விழுப்புரம் 7:18க்கு வந்து 7:20க்கு எடுக்கிறாங்க. திருச்சிராப்பள்ளி காலை 9:15க்கு வந்து 9:20க்கு எடுக்கிறாங்க. புதுக்கோட்டை காலை 9:58க்கு வந்து 10 மணிக்கு எடுக்கிறாங்க. காரைக்குடிக்கு 10:38க்கு சென்று சேரும். 10:40க்கு அங்கேருந்து கிளம்புது. சென்னையிலேருந்து திருச்சி போகிறதுக்கு மற்ற ரயில்களில் வந்து 6 மணி நேரம் ஆகுது. ஆம்னி பேருந்தில் நம்ம போனோம்னா கண்டிப்பாக 7 மணி நேரம் ஆகுது. இதே அரசு பேருந்தாக 8 மணி நேரம் வரைக்கும் கூட ஆகிடுது. ஆனால் இந்த வந்தே பாரத் ரயில் கிட்டத்தட்ட 3.75 மணி நேரத்திலேயே திருச்சி போயிடுது. காரைக்குடியிலிருந்து 10:40க்கு கிளம்பி சிவகங்கை 11:13க்கு வரும். 11:15க்கு சிவகங்கையிலேருந்து கிளம்பி ராமநாதபுரம் 12:13க்கு சென்று சேரும். 12:15க்கு ராமநாதபுரத்துலேருந்து கிளம்பி ராமேஸ்வரம் மதியம் 1:15க்கு சென்று சேரும். சென்னையிலிருந்து 7 மணி நேரத்தில் ராமேஸ்வரத்துக்கு போய் சேர்ந்துட முடியும். கட்டணம் வந்து கொஞ்சம் கூடுதலாக இருந்தாலும் மிக விரைவாக செல்ல விரும்பக்கூடிய பயணிகளுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். ஒரே நாளில் ராமேஸ்வரம் போயிட்டு மறுபடியும் சென்னைக்கு திரும்ப வந்துட முடியும். இந்த ரயில் சேவை புதன்கிழமை கிடையாது. அது எப்போ வந்து இந்த சேவை தொடங்குது அப்படின்ற தேதி இன்னும் அறிவிக்கலை, விரைவில் அறிவிப்பாங்க. மறுமார்க்கமாக ராமேஸ்வரத்திலிருந்து மதியம் 2:30 மணிக்கு புறப்படுகின்றது. ராமநாதபுரம் 3:13க்கு வந்து சேரும். 3:15க்கு ராமநாதபுரத்திலிருந்து கிளம்பி சிவகங்கைக்கு 4:08க்கு வந்து சேரும். 4:10 மணிக்கு சிவகங்கையிலேருந்து கிளம்பி காரைக்குடி மாலை 4:38க்கு வந்து சேரும். 4:40க்கு காரைக்குடியிலிருந்து கிளம்பி புதுக்கோட்டைக்கு மாலை 5:08க்கு வந்து சேரும். புதுக்கோட்டையிலிருந்து மாலை 5:10 மணிக்கு கிளம்பும்.
திருச்சிராப்பள்ளிக்கு மாலை 6:05க்கு வந்து 6:10க்கு அங்கிருந்து கிளம்பும். விழுப்புரத்திற்கு 8:13க்கு வந்து சேரும். 8:15க்கு அங்கிருந்து கிளம்பி தாம்பரம் 9:38க்கு வந்து சேரும். தாம்பரத்திலிருந்து 9:40க்கு கிளம்பி சென்னை எக்மோர் 10:20க்கு, இரவு 10:20 மணிக்கு வந்து சேரும். இந்த ரயில் புதன்கிழமை இயங்காது. வாரத்தின் மற்ற 6 நாட்களும் இயங்கும்.